வணக்கம் நண்பர்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். இன்னைக்கு வீடியோ வந்து என்னுடைய மொத்த semippu என்ன, அதில் வந்து என்னுடைய வருமானம் என்ன அப்படின்றது பற்றின டீட்டெயில் வந்து ஷேர் பண்ணட்டா வேணாமா அப்படின்றது மாதிரி உங்ககிட்ட வந்து இதுக்கு முந்தி ஒரு ஒன் வீக் முன்னாடி நான் போட்ட வீடியோவில் வந்து கேட்டிருந்தேன். அதில் வந்து நிறைய கமெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா உண்மையாகவே அந்த கமெண்ட்ஸ் எல்லாம் படிச்சுட்டு நான் இது நாள் வரைக்கும் நம்ம சேனல் வந்து ஆரம்பித்து கிட்டத்தட்ட இப்போ ஒரு மூன்றரை வருஷம் கிட்ட ஆகுது. ஆனால் இந்த மூன்றரை வருஷத்தில் வந்து இந்த வீடியோக்கு வந்த கமெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா உண்மையாகவே எனக்கு வந்து ரொம்ப ஒரு மாதிரி எமோஷ்னல் ஆக்கிடுச்சு என்னைய. இந்த அளவுக்கு வந்து நம்ம ஒரு உங்களுக்கு வந்து நான் ரொம்ப பெருசாலாம் ஒன்றும் பண்ணிடலை. நான் வந்து கற்றுக்கிட்ட savings பற்றி உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன், அவ்வளோதான். நான் வந்து கற்றுக்கிட்டதை உங்களுக்கு வந்து சொல்கிறேன். ஸோ அவ்வளோதான். நான் வந்து கற்றுக்கிட்டதை உங்க கூட ஷேர் பண்ணுறேன். அது நிறைய பேத்துக்குமே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்றதுனால நீங்கள் வந்து என்னுடைய சேனல் பார்க்குறீங்க. ஆனால் நம்ம மேலே வந்து உண்மையாகவே ஒரு அக்கறைன்றது இருக்கும் பார்த்தீங்களா, நம்ம ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு வந்து அது இயற்கையாகவே இருக்கும். நம்ம மேலே எது பண்ணாலும் வந்துட்டு நம்ம மேலே வந்து ஒரு அக்கறை, ஒரு அன்பு வந்து இருக்கும். ஆனால் நீங்கள் என்னுடைய சேனல் பார்க்குறீங்க, உங்களை முன்ன பின்ன நான் பார்த்தது கிடையாது. நீங்கள் எப்படி இருப்பீங்க, யார், என்ன அப்படின்ற எந்த டீட்டெயிலுமே எனக்கு தெரியாது. ஆனால் வந்துட்டு என் மேலே இவ்வளோ அக்கறை இருக்கா அப்படின்றது மாதிரி ஒரு மாதிரி ரொம்ப என்னைய வந்துட்டு எமோஷ்னல் ஆக்கிடுச்சு. நான் அவ்வளோ சீக்கிரம் வந்துட்டு எதுக்கும் எமோஷ்னல் ஆக மாட்டேன். ஆனால் ரொம்பவே ஒரு மாதிரி வந்துட்டு ஆயிடுச்சு. அந்த வீடியோவில் வந்துட்டு நீங்கள் போய் செக் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும் எந்த அளவுக்கு அதில் வந்து என் மேலே அக்கறையான கமெண்ட்ஸ் வந்து வந்திருக்கு அப்படின்ட்டு. இது கூடவே வந்து என்னுடைய வருமானம் பற்றி கேட்டிருந்தாங்க பார்த்தீங்களா, அதில் வந்து நிறைய பேர் கேட்டிருந்த மோஸ்ட் ஆஃப் the பேர் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோக்கு மட்டும்தான் கமெண்ட் போட்டிருக்காங்க. நம்ம ரெகுலராக வீடியோ போடுறோம், அதில் வந்து கமெண்ட் என்னென்ன வருது அப்படின்றது வந்து நான் எந்த கமெண்ட்டுமே ஸ்கிப் பண்ண மாட்டேன். எல்லாமே வந்து படிப்பேன், எல்லாமே படிப்பேன், அதுக்கு ரிப்ளையும் பண்ணுவேன், உங்களுக்கே தெரியும். ஆனால் இந்த மாதிரி ஒரு கேள்வி கேட்டவங்க வந்து புதுசாக இப்போ தான் வந்துட்டு நம்ம சேனலில் வந்து கமெண்ட்டே பண்ணியிருக்கிறாங்க, அதாவது ஃபஸ்ட் டைமாக பண்ணியிருக்கிறாங்க. அப்போ அவங்களுடைய மோட்டிவ் என்னவா இருக்கும் அப்படின்றது மாதிரி நீங்கள் வந்து கெஸ் பண்ணிக்கோங்க. இதில் ஃபஸ்ட்டு என்னுடைய மொத்த semippu என்ன அப்படின்றத வந்து சொல்லிடுறேன். நான் எதுக்காக இவ்வளோ எமோஷ்னலாக பேசுகிறேன் அப்படின்னா, அவங்க கேட்டிருந்த கேள்வியை வந்து உங்களுக்கு ஷோ பண்ணுறேன், ஸ்க்ரீன்ஷாட் வந்து உங்களுக்கு கொடுக்குறேன். அதில் நீங்கள் படித்து பார்த்தீங்கன்னாவே தெரியும் அவங்களுடைய கேள்வியிலே வந்துட்டு எந்த அளவுக்கு வந்து ஒரு ஒரு புரிதல் இல்லாமல் இருக்கிறாங்க அப்படின்றத வந்து அதில் பார்த்தாவே நமக்கு தெரியும். ஸோ அதுக்கு முன்னாடி என்னுடைய மொத்த savings வந்து சொல்கிறதுல எனக்கு எந்தவித கவலையும் கிடையாது. நான் அதை வந்து சொல்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும் நான் என்னென்ன savings வந்து பண்ணுறேன். ஒரு சின்ன உண்டியல் savings ஆரம்பித்தா கூட உங்கள் கூட வந்து நான் ஷேர் பண்ணிப்பேன். ஏன்னா உங்களுக்குமே வந்து அது ஒரு மோட்டிவாக எடுத்துகிட்டு பண்ணுவீங்க. நம்மளால் ஒருத்தர் வந்து ஒரே ஒருத்தர் வந்து ஏதோ ஒரு savings வந்து ஸ்டார்ட் பண்ணுறாங்க அப்படின்னா அதில் வந்து அவங்களுக்கு சந்தோஷம் இருக்கோ இல்லையோ, மனசார சொல்கிறேன், எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். சரி ஓகே, ஒரு பணம் வந்து வேஸ்ட் ஆகாமல் அந்த இடத்துல வந்து சேமிப்பாக மாறுது அப்படின்றது வந்து எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். ஸோ அதனால தான் நான் உங்கள் கூடயும் வந்து ஷேர் பண்ணிக்கிறேன். நீங்கள் யாராவது ஒருத்தராவது அதை வந்து புதுசாக ஸ்டார்ட் பண்ணுவீங்களே அப்படின்றதுக்காக. அது மாதிரி நான் ஒவ்வொரு சேவிங்ஸுமே வந்து இது வரைக்கும் உங்ககிட்ட இருந்து மறைச்சது கிடையாது, எல்லாமே வந்து ஓப்பனாக ஷேர் பண்ணியிருக்கேன்.
அதில் பார்த்தீங்கன்னா gold chit வந்து போட்டுட்ருக்கேன். நான் வந்து பிளான் பண்ணி போட்டது வந்துட்டு தங்கத்தில் வரவு வைக்கக்கூடிய chit ரெண்டு chit போட்டிருக்கேன். அதில் வந்து நான் பிளான் பண்ணது ஒரு ஒன்றரை வருஷத்துக்குள்ளே நமக்கு வந்து இத்தனை கிராம் கிடைக்கும் அப்படின்றது மாதிரி பிளான் பண்ணேன். ஆனால் இப்போ தங்கத்தோடைய விலை ஏறினதுனால ரொம்ப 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 கம்மியாக தான் என்னால் சேவ் பண்ண முடிஞ்சுது. அது பார்த்தீங்கன்னா தனியாகவே ஒரு வீடியோ போடுறேன், எந்த அளவுக்கு வந்து நமக்கு அதில் கம்மியாக சேர்ந்துருக்கு, எப்படியெல்லாம் வந்து ரேட் இன்க்ரீஸ் ஆகிருக்கு அப்படின்றத பற்றி. அதுக்கடுத்து வந்து குலுக்கல் சீட்டு. குலுக்கல் சீட்டு வந்து தங்கத்தில் குலுக்கல் சீட்டு. நமக்கு குலுக்கல்ல செலக்ட் ஆகிட்டோம் அப்படின்னா நமக்கு வந்துட்டு எக்ஸ்ட்ராவாக எந்த பணமும் கட்டாமல் அந்த gold சீட்டுக்கு உண்டான முழு தொகைக்கும் நம்மளால் புதுசாக ஒரு நகை எடுத்துக்க முடியும் அப்படின்றத பற்றின டீட்டெயில்டு வீடியோ வந்து போஸ்ட் பண்ணியிருக்கேன். இந்த gold chit டீட்டெயிலும் போஸ்ட் பண்ணியிருக்கேன், இந்த குலுக்கல் சீட்டு டீட்டெயிலும் போஸ்ட் பண்ணியிருக்கேன். அந்த நபர் வந்து, அதாவது இந்த வருமானம் பற்றி கேட்ட நபர் இந்த குலுக்கல் சீட்லேயுமே வந்து கேட்டிருக்கிறாங்க. அதாவது உங்களுடைய பேச்சை கேட்டு நான் வந்து குலுக்கல் சீட்டு வந்து ஜாயின் பண்ணேன், அதில் ஃபுல்லாக கட்டி முடிச்சிட்டேன், நான் செலக்டே ஆகலை, அது எப்படி அப்படின்றது மாதிரி கேட்டிருக்காங்க. உண்மையாக அவங்க கமெண்ட் பார்த்துட்டு எனக்கு சிரிப்பு தான் வந்தது. நான் எந்த வீடியோவில் நீங்கள் குலுக்கல் சீட்டு வந்து போடுங்க கண்டிப்பாக செலக்ட் ஆகிடுவீங்க, நான் எந்த வீடியோவில் வந்து சொல்லியிருக்கேன் அப்படின்றத வந்து நீங்கள் எனக்கு சொன்னீங்கன்னா கொஞ்சம் எனக்கும் தெரிஞ்சுக்குவேன். நான் நான் அந்த வீடியோலேயே சொல்லியிருக்கேன், நான் வந்து பல டைம் போட்டிருக்கேன், நானுமே வந்து ஒரு சில டைம் வந்து செலக்ட் ஆயிருக்கேன் அப்படின்றது மாதிரி சொல்லியிருக்கேன். இப்போ உங்களுக்கு தெரிஞ்சு நான் வந்து இப்போ ஸ்டார்ட் பண்ண chit வந்து இதோட மூணு மந்த் வந்து கட்டி முடிச்சிட்டேன். இன்ன வரைக்கும் நான் செலக்ட் ஆகலை. அதனால நான் கோச்சிக்க முடியுமா? ஸோ என்ன சொல்ல வர்றோன்றத அந்த ஃபுல்லாக வீடியோவை வந்து பொறுமையாக பார்த்துட்டு நீங்கள் ஜாயின் பண்ணுங்கள். உங்களை வந்து கம்பல் பண்ணி சேர்க்கலை, கம்பல் பண்ணி இந்த சிட்டில் போடுங்கன்னு சொல்லலை. அதுக்கடுத்து கண்டிப்பாக செலக்ட் ஆவீங்க அப்படின்னும் நான் எந்த இடத்துலையும் மென்ஷன் பண்ணலை. ஸோ இது வந்து ஒரு அதிர்ஷ்டத்தின் பேரில் செலக்ட் ஆகிறது தான் அப்படின்னு அந்த வீடியோலேயே நான் சொல்லியிருக்கேன். ஸோ கண்டிப்பாக ஒரு வீடியோ வந்து பார்க்குறோம், ஒரு chit வந்து ஜாயின் பண்ண போகிறோம், இல்லை இல்லை ஒரு ஸ்கீமில் வந்து நம்ம உழைச்ச பணத்தை வந்து இன்வெஸ்ட் பண்ண போகிறோம் அப்படின்னா அந்த வீடியோவை சும்மா அப்படியே ஒரு கிளான்ஸ் அப்படியே ஸ்கிப் பண்ணி ஸ்கிப் பண்ணி பார்த்துட்டு நீங்கள் வந்து ஜாயின் பண்ணுறதுல எந்த பிரயோஜனமும் இருக்காது. ஏன்னா உங்களுடைய பணம் நீங்கள் வந்து ஜாயின் பண்ண போகிறீங்க அப்படின்றப்போ நல்லா தீர விசாரிச்சுட்டு நீங்கள் வீடியோவை மட்டும் பார்த்து சேராமல் திரும்ப திரும்ப நீங்கள் கேளுங்க. ஒரு இடத்துல வந்து chit போட போகிறோம் அப்படின்னா டீட்டெயில் கேளுங்க, இது மாதிரி தானா இந்த யூடியூபர் சொல்லியிருக்காங்க அப்படின்றது மாதிரிலாம் சொல்லி கேட்டுட்டு உங்களுக்கு அந்த ஸ்கீம் பற்றி நல்லா கிளாரிஃபை ஆகிட்டீங்க அப்படின்றப்போ நீங்கள் வந்து அதில் ஜாயின் பண்ணுங்கள். ஏன்னா நம்மளுடைய பணம் நம்ம தான் அதை வந்து முடிவு பண்ணணும். இவங்க சொல்கிறாங்க அவங்க சொல்கிறாங்கன்றதுக்காகலாம் நம்ம வந்து எந்த இதுலேயும் பணத்தை இன்வெஸ்ட் பண்ணக்கூடாது. இதுவுமே நான் ஒவ்வொரு வீடியோலையும் என்னுடைய வீடியோவில் நான் ரிப்பீட்டடாக நான் சொல்லிகிட்டு இருக்கிறேன். ஸோ தயவு செஞ்சு ஒரு ஸ்கீம் பற்றி சொல்கிறாங்க, எந்த யூடியூபராக இருந்தாலும் பரவாயில்ல, ஒரு ஸ்கீம் பற்றி சொல்கிறாங்கன்னா அதை தீர விசாரிச்சுட்டு அவங்க என்னென்ன டீட்டெயில் சொல்கிறாங்கன்றதை பார்த்துட்டு அதுக்கடுத்து அந்த கடை சார்ந்தும் நீங்கள் வந்து விசாரிச்சுட்டு போடுங்க, அதுதான் நல்லது. அதுக்கடுத்து நான் வந்து தீபாவளி சிட்டு ஒன்று வந்து போட்டுட்ருக்கேன். இது வந்து எங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் தான் போட்டிருக்கேன். இது பற்றின டீட்டெயில் வந்து எனக்கு தெரியாது. அதாவது என்ன கொடுப்பாங்க, இதுக்கு மெச்சூரிட்டிக்கு என்ன கிடைக்கும் அப்படின்றதெல்லாம் எனக்கு தெரியாது. இது எங்கள் வீட்டுக்காரர் வந்து அவங்க ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் வந்து போட்டிருக்கிறாங்க. ஸோ அதில் வந்து ஒரு அமௌண்ட் கட்டிகிட்டு இருக்கிறாங்க. ரொம்ப பெருசாலாம் இல்லை, ஒரு தௌசண்ட் ருபீன்னு நினைக்கிறேன். அது வந்து கட்டிகிட்டு இருக்கிறாங்க. அதுக்கடுத்து போஸ்ட் ஆஃபீஸில் வந்து ஆர்டி போட்டிருக்கேன். இதுவுமே நான் ஸ்டார்ட் பண்ணப்போ உங்ககிட்ட வந்து சொன்னேன். அதுக்கு முன்னாடி ஸ்டார்ட் பண்ணி எவ்வளோ அமௌண்ட்டு கிடச்சிது அப்படின்றத பற்றின வீடியோவுமே நான் வந்து போஸ்ட் பண்ணியிருக்கேன். அதுக்கடுத்து இப்போ ரீசண்டாக பேங்க் ஆர்டி வந்து ஆன்லைனில் எப்படி ஓப்பன் பண்ணேன், அதில் வந்து எவ்வளோ பெனிஃபிட் இருக்குது, ஒரு சில மந்த் வந்து மாற்றுறதுனால நமக்கு எவ்வளோ பெனிஃபிட், அதாவது அந்த வட்டி விகிதத்தில் எப்படி ஜாஸ்தி கிடைக்குதுன்றதை பற்றி டீட்டெயில்டாக சொல்லியிருக்கேன். ஸோ அதுவுமே பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. உங்களுக்கு போடுறதுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்குது அப்படின்ற பட்சத்தில் நல்லா தெரிஞ்சுட்டு போடுங்க. நான் வந்து இதில் ஒரு ரெண்டு ஆர்டி வந்து ஓப்பன் பண்ணியிருக்கேன். ரொம்ப மினிமமாக ஐநூறுரூபா ஐநூறுரூபான்னு சொல்லிட்டு போட்டிருக்கிறேன். அதுக்கடுத்து உண்டியல் semippu, இது ரெகுலராக நான் பண்ணுறது. என்கிட்ட எப்பயுமே வந்துட்டு உண்டியல் இருக்கும். நான் உண்டியல் savings வந்து மற்ற எதில் நான் கான்சன்ட்ரேட் பண்ணுறேனோ இல்லையோ, எனக்கு உண்டியல் savings வந்து கண்டிப்பாக பண்ணுவேன். அதுக்கடுத்து இப்போ வந்து அந்த ஒரு லட்சம் ரூபாய் சேமிக்கிறதுக்கான அந்த மரத்தில் வந்து உண்டியல் வாங்கினோம் இல்லையா, அதுவுமே வந்து நான் ஷார்ட்ஸ் போட்டிருந்தேன். அதுலேயுமே நிறைய பேர் வந்து சொல்லியிருந்தீங்க, நாங்களுமே வாங்கியிருக்கோம், ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அது மாதிரி இதெல்லாம் தான் என்னுடைய savings. இதில் அவங்க கேட்டிருந்த கமெண்ட் என்ன அப்படின்றத வந்து நான் இப்போ காட்டுறேன் உங்களுக்கு. இப்போ ஸ்க்ரீனில் வந்து அவங்க பண்ணின கமெண்ட்டை வந்து உங்களுக்கு ஸ்க்ரீன்ஷாட் வந்து கொடுத்துருக்கேன். அதில் பாருங்கள் அவங்க என்ன கேட்டிருக்காங்கன்ட்டு. மேடம் உங்களோட மாத வருமானம் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. இது கேட்டதில் எனக்கு பெருசாக ஒன்றும் தப்பாக தெரியலை. ஆனால் அதுக்கடுத்து அவங்க கேட்டிருக்க வேர்ட்ஸ் எல்லாம் பார்த்தா கொஞ்சம் வந்து எனக்கு ஒரு டென்ஷன் ஆணுச்சு. அதாவது இப்படி எல்லா அமௌண்ட்டையுமே சேவ் பண்ணீங்கன்னா வீட்டு எக்ஸ்பென்சஸ்க்கு என்ன பண்ணுவீங்க அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. இவங்க சொல்லியிருக்கிறது என்னென்னா, நான் வந்து எனக்கு வர்ற வருமானம் எல்லாத்தையும் நான் வந்து சேவிங்ஸில் பண்ணிடுறதாகவும், அதுக்கடுத்து வீட்டு செலவுக்கு வந்து இவங்கக்கிட்ட நான் நிற்கிறது மாதிரியும் கேட்பாங்கன்னு எனக்கு புரியுது. உங்களுக்கு வந்து நம்ம என்ன கொஷின் கேட்குறோம் அப்படின்றத வந்து தெரிஞ்சுட்டு தான் கேட்குறீங்களா இல்லையா அப்படின்றது எனக்கு புரியலை. ஏன்னா வர்ற வருமானம் எல்லாம் இப்படி எல்லா அமௌண்ட்டையும் சேவ் பண்ணீங்கன்னா அப்படின்னு கேட்டிருக்கிறீங்க. எப்படிங்க அப்படி பண்ணுவாங்க? நமக்கு வர்ற எல்லா அமௌண்ட்டையும் சேவ் பண்ணிட்டு அதுக்கடுத்து எவ்வளோ எக்ஸ்பென்சஸ் இருக்குது, சாப்பாட்டு செலவு இருக்குது, வீட்டு செலவு இருக்குது, அதுக்கடுத்து பெட்ரோல் அது இதுன்னு பசங்க வச்சுருக்கோம். எனக்கு ரெண்டு பசங்க இருக்காங்க, அவங்களுக்கான எக்ஸ்பென்சஸ் எவ்வளோ இருக்குது, அதுக்கடுத்து அவங்க படிச்சுட்டு இருக்கிறாங்க, அதுக்கான எக்ஸ்பென்சஸ் எவ்வளோ இருக்குது. இது மாதிரிலாம் வந்து யோசிக்கவே மாட்டிங்களா? என்ன கேட்குறோம் அப்படின்றது வந்து உங்களுக்கு புரியுதா இல்லையா? எனக்கு இந்த நீங்கள் பார்த்தீங்கன்னா இதுக்கான பதில் மட்டும் சொல்லுங்கள். அதுக்கடுத்து அவங்க என்ன கேட்டிருக்காங்கன்னா, மந்த்லி savings, அதுக்கடுத்து இயர்லி savings, வீக்லி savings, நகைச்சிட்டு, ஐம்பது ரூபாய் savings, எக்ஸெட்ரா எக்ஸெட்ரா அப்படின்னு போட்டிருக்கிறாங்க. இப்படி எல்லாம் பண்ணுறீங்களே எப்படி அப்படின்ட்டு நீங்கள் வந்து திடீர்னு என் சேனல் வந்து பார்த்துட்டு, அதாவது ஏதாவது ஒரு சில வீடியோஸ் வந்து பார்த்துட்டு நீங்கள் புரிஞ்சுக்கிற விஷயம் இவ்வளோதான். ரெகுலராக பார்க்குறவங்களுக்கு வந்து நான் ரிப்பீட்டடாக சொல்லிகிட்டு இருக்கிறேன். மந்த்லி savings அப்படின்றது வந்துட்டு அவங்களுக்கு நான் போஸ்ட் பண்ணுறப்போ ஒவ்வொரு மாதமும் ஒன்றாம் தேதி வந்து நான் அந்த சேவிங்ஸ்க்கான வீடியோ போஸ்ட் பண்ணுறப்போவே நான் வந்து சொல்லிடுவேன். நான் வந்து ஒன் லேக் சேவ் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுறேன், என்னால் முடிஞ்ச savings தான் நான் பண்ணுவேன். இப்போ மந்த்லி சேவிங்ஸ்னால் அது மட்டும்தான் அந்த மந்த்துக்கானது பண்ணுவேன். டெய்லி savings எப்படி பண்ண முடியும்? அப்போ ஒரு மந்த்துக்கு நான் சேவ் பண்ணுறதை வந்து அப்படியே அதை வந்து இயர்லி சேவிங்ஸாக கன்வெர்ட் பண்ணி வச்சுக்குவேன். அதாவது அந்த உண்டியலில் போட்டு வச்சுக்குவேன். உங்கள்கிட்ட வீடியோவில் காட்டிட்டு இந்த மந்த் என்னால் இவ்வளோ தான் சேவ் பண்ண முடிஞ்சுது, ரெண்டாயிரம் முடிஞ்சுது, மூவாயிரம் முடிஞ்சுதுன்னு உங்ககிட்ட காட்டிட்டு அதுக்கடுத்து அதை அப்படியே எடுத்து உங்கள் கண்ணு முன்னாடி தான் அந்த உண்டியல்லையுமே போடுறேன். அப்போ அது வந்து இயர்லி சேவிங்ஸாக மாறிடுது. மந்த்லி உங்ககிட்ட காட்டிட்டு போடுறது தான் இயர்லி savings. அதுக்கடுத்து வீக்லி savings அப்படின்றீங்க. நான் வீடியோவில் சொல்லியிருக்கிறது வந்து வார சம்பளம் உள்ளவங்களுக்கு நான் வந்து சொல்வேன். நான் வந்து வாரம் வாரம் சேவ் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லவே இல்லை. எனக்கு கொடுக்கக்கூடிய வார வாரம் வீட்டு செலவு கொடுக்கறதுல நான் வந்து எந்த அளவுக்கு சிக்கனமாக இருந்து சேவ் பண்ண முடியுமோ அதை வந்து சேவ் பண்ணி திரும்ப அதையுமே அதே அந்த இயர்லி உண்டியலில் தான் போட்டு வைக்கிறேன். ஸோ இது மாதிரி நகைச்சிட்டு அப்படின்றது வந்து நார்மலாக எல்லா ஃபேமிலிக்கும் நான் சொல்கிறது தான். நம்மகிட்ட வந்து ஒரு பணம் வருது அப்படின்னா அதில் வந்து ஒரு குறிப்பிட்ட தொகை வந்து கேஷாகவும் ஒரு குறிப்பிட்ட பர்சன்டேஜுக்கு வந்து கண்டிப்பாக தங்கத்துலேயும் சேவ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு, ஸோ அது மாதிரி தான் நானுமே வந்து பண்ணிகிட்டு இருக்கிறேன். ஐம்பது ரூபா ரூபா நோட்டு வந்து நான் தேடி தேடி கலெக்ட் பண்ணுறதில்ல. என்கிட்ட வந்து ஒரு ஐம்பது ரூபா இப்போ மார்க்கெட்டுக்கு போயிட்டு நான் ஏதோ ஒன்று வாங்குறேன், ஒரு ஐம்பது ரூபா கொடுக்குறாங்கன்னா அதை வந்து அந்த ஐம்பது ரூபா சேவிங்ஸுக்கு நான் தனியாக அதில் வந்து போட்டு வச்சுருவேன். அது ரெகுலராக நான் பண்ணுறது கிடையாது. என்கிட்ட எப்போ கிடைக்குதோ அப்போ மட்டும்தான் பண்ணுறேன். இது மாதிரி savings தான் நான் பண்ணுறேன்னு ஒழிய எனக்கு வர்ற அமௌண்ட்டு ஃபுல்லாக நான் வந்து சேவ் பண்ணிவிட்டு அதுக்கடுத்து வீட்டு செலவுக்கு நான் என்ன கடனாக வாங்க முடியும்? எந்த மீனிங்கில் வந்து இந்த கேள்வி கேட்டீங்க, இல்லை நான் ஏதாவது தப்பாக புரிஞ்சுக்கிட்டேனா அப்படின்றத வந்து சொல்லுங்கள். நீங்கள் திரும்ப பார்த்தீங்கன்னா மேபி நீங்கள் சொல்ல மாட்டீங்க, ஏன்னா புதுசாக நீங்கள் வந்து இந்த வீடியோவில் தான் வந்து கமெண்ட்டை போட்டிருக்கீங்க. ஸோ அதுக்காக சொல்கிறேன். கேள்வி வந்து கேட்குறது தப்பு இல்லை, நம்ம என்ன மாதிரி அவங்கக்கிட்ட வந்து கேட்குறோம் அப்படின்றது ஒரு விஷயம் இருக்குது. எனக்கு வந்து அவங்க சொன்ன விதம் தான் வந்து ஒரு வருத்தத்தை கொடுத்துச்சு. அது எப்படின்னா, வர்ற இப்படி வர்ற வருமானம் எல்லாத்தையும் savings பண்ணிட்டீங்கன்னா என்ன பண்ணுவீங்க அப்படின்ட்டு. அது ஒன்னால தான் நான் வந்துட்டு இவ்வளோ விளக்கம் கொடுக்க வேண்டியது இருந்துச்சு. ஆனால் இதே வீடியோவில் என்னுடைய வருமானத்தை நான் சொல்லவா அப்படின்னு சொல்லி கேட்டதுக்கு நிறைய பேர் உண்மையாகவே எனக்கு வந்து அவ்வளோ சந்தோஷமாக இருந்துச்சு. ஒரு நல்ல மனிதர்களை வந்து நானுமே வந்து சம்பாரிச்சு வச்சுருக்கேன் அப்படின்றது மாதிரி. ஏன்னா முன்ன பின்ன நமக்கு தெரியாது, உங்களை நீங்கள் யாருன்றது எனக்கு தெரியாது. என்னை பற்றி வேணால் ஓரளவுக்கு உங்களுக்கு தெரிஞ்சிருக்குமா இருக்கும். நானுமே அந்த அளவுக்கு வந்து என்னை பற்றி நான் ஷேர் பண்ணிக்கிட்டது இல்லை.
ஸோ அப்படி இருக்கிறப்போ உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு savings வீடியோ போடுறது மூலமாக மட்டும் என் மேலே இவ்வளோ அன்பு வச்சுருக்கிறீங்க. ஏன்னா இப்போ முகம் தெரிஞ்சவங்களே வந்து அந்த அளவுக்கு வந்து முன்னாடி ஒன்று பின்னாடி ஒன்றுன்னு பேசுகிறாங்க. ஆனால் நீங்கள் யாருன்னே தெரியாதவங்க வந்து எனக்கு இவ்வளோ சப்போர்ட்டிவாக நீங்கள் அதை கண்டிப்பாக சொல்லாதீங்க சிஸ்டர், உங்களுக்கு நல்லதுக்கு தான் நாங்கள் சொல்கிறோம், savings பற்றி நீங்கள் ஷேர் பண்ணுங்கள், அதை பற்றி ஒன்றும் இல்லை. ஏன்னா நம்ம வந்து savings அப்படின்றது வந்து நம்ம வருமானத்தில் தான் பண்ண போகிறோம், கடன் வாங்கி பண்ணலை. அதனால அந்த savings மட்டும் நீங்கள் சொல்லுங்கள், நாங்கள் தெரிஞ்சுக்கிறோம். எக்காரணத்தை முன்னிட்டும் வருமானத்தை பற்றி ஷேர் பண்ணாதீங்க, பண்ணவே பண்ணாதீங்கன்னு சொல்லிட்டு நிறைய பேர் கமெண்ட்லேயும் சொல்லியிருந்தீங்க. அதுக்கடுத்து மெயில் வந்து அனுப்பியிருந்தீங்க. எனக்கு அதெல்லாம் வந்து பார்க்குறப்போ ரொம்பவே ஒரு மாதிரி எமோஷ்னல் ஆகிடுச்சு. ரொம்ப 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 நன்றி. அது வந்து எப்படி வார்த்தையால் சொல்கிறதுன்னு எனக்கு தெரில. ஆனால் இந்த அளவுக்கு என் மேலே அன்பு வச்சுருக்கீங்க அப்படின்றப்போ எனக்கு ரொம்ப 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 நன்றி அப்படின்ற ஒரு வார்த்தையில் மட்டும்தான் என்னால் சொல்ல முடியும். ரொம்ப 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 நன்றிங்க. கண்டிப்பாக நான் வந்து அது எக்காரணத்தை முன்னிட்டும் சொல்லக்கூடாது அப்படின்றத வந்து முடிவு பண்ணிட்டேன். ஸோ நம்மளுடைய வருமானத்தில் நம்ம வந்து savings பண்ணுறோம் அப்படின்றத புரிஞ்சுக்கிட்டால் போதும். அதை எப்படி வந்து சிக்கனமாக பண்ணுறது அப்படின்றதுமே வந்து நான் உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேன். இதில் வந்து நான் யாரையுமே வந்து வருத்தப்பட்டு பேசணும், ஒரு மனசு வருத்தப்படும்படி பேசணும் அப்படின்றது என்னுடைய மோட்டிவ் கிடையாது. அந்த கொஷின் கேட்டாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு வந்து புரியணும், நம்ம கேட்ட விதம் வந்து தப்பு அப்படின்றத அவங்க புரிஞ்சுக்கிட்டா போதும். அவங்க கேட்டதுமே நான் வந்து தப்பாக சொல்ல மாட்டேன். உங்களுடைய வருமானம் என்ன அப்படின்றத வந்து கேட்டது நான் தப்பாக சொல்ல மாட்டேன். ஏன்னா ஒரு ஒரு பொது வெளியில நம்ம வந்து வீடியோ போடுறோம் அப்படின்றப்போ நம்மக்கிட்ட அந்த கேள்விகள்லாம் வரதான் செய்யும். அதை பற்றி நான் எந்த தவறும் சொல்ல மாட்டேன். ஆனால் அவங்க இப்படி இப்படி வர்ற வருமானம் ஃபுல்லாக நீங்கள் savings பண்ணிட்டீங்கன்னா அப்படின்னு சொல்கிறப்போ தான் எனக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது. அப்போ நான் என்னுடைய வருமானம் உங்களுக்கு தெரியுமா, இல்லை எல்லா வருமானத்தையும் savings பண்ணிட்டு மிச்ச செலவுகளுக்கு நான் என்ன பண்ணுவேன் அப்படின்றது மாதிரி எந்த ஒரு புரிதலுமே இல்லாமல் அவங்க கேட்டிருக்காங்களே அப்படின்றதுக்காக தான் நான் இந்த விளக்கம் வந்து சொல்லியிருக்கேன். அந்த வீடியோவில் வந்து நிறைய பேர் உங்களுடைய வருமானம் என்னன்னு சொல்லுங்க அப்படின்றது மாதிரி கேட்டிருந்தீங்க. அதில் வந்து நிறைய பேர் வந்து அந்த கமெண்ட்டு கீழே போயிட்டு ஒருத்தவங்களுடைய வருமானத்தை தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் என்ன பண்ண போறீங்க, எதுக்கு இப்படி கேட்குறீங்கன்னு சொல்லிட்டு சண்டையுமே போட்டிருந்தீங்க. அவங்க அந்த டே அந்த கமெண்ட் எல்லாம் டெலீட்டுமே பண்ணியிருக்கிறாங்க. அதுவுமே நான் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுருக்கேன். ஸோ இது மாதிரி வந்து நல்ல உள்ளங்களும் இருக்கிறோம் அப்படின்றப்போ எனக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. அது எனக்கு வந்து பக்கபலமாக இருக்கிறீங்க அப்படின்றது வந்து ரொம்ப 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 எனக்கு சந்தோஷமாக இருக்குது. அதுக்கு வந்து ரொம்ப ரொம்ப நன்றி. இதே மாதிரி எப்பயுமே வந்து உங்களுடைய அந்த அன்பையும் உங்களுடைய அந்த ஆதரவும் வந்து எனக்கு கண்டிப்பாக கொடுங்க. எனக்கு ரொம்பவே ஹாப்பியாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம Trichy Thamizhachi யூடியூப் சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். Thank you.